கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஈவாய் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதா அவன் பாக்கியவான். நல்லா கவனிங்க, ஆண்டவர் சிலுவையில தன் ஜீவனை கொடுத்து நம்ம அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாம் சுமந்து கொண்டார். நேற்றைக்கு இதனை தான் பார்த்தா அதனுடைய கண்டினியூஷனை இப்ப நம்ம பார்க்கிறோம். பாக்கியவான் அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று, a blessed man அப்படிங்கிறத குறித்து நான் நேற்றைக்கு நம்ம சொல்றேன் உங்களுக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில யாரெல்லாம் ஆண்டவர் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? ஏன்னா ஒண்ணுமே செய்யாம ஆண்டவர் நம்ம அவர் இஷ்டத்துக்கு நம்மளை விட்டுட்டு, ஆனா ஆஹ் அக்கிரமம் இருக்கக்கூடாது, மீறுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அது அர்த்தம் இல்லை. எந்த கம்பெனியாக இருந்தால் கூட அதுல ஒரு ஒழுங்கு இருக்கு. மிலிட்ரி அப்படின்னா அதுல ஒரு ஒழுங்கு இருக்கிறது. எல்லாம் ஒரு ஒழுங்கும் கிரமம். வேதம் வந்து ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாய் செய்யணும்னு சொல்றாரு. வேதத்துல அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் ஒழுங்கு கிரமமா உள்ள ஒரு புஸ்தகம். அப்ப இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய அக்கிரமங்களை எண்ணாதிருக்க வேண்டுமானால் அவர் செய்த காரியம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை குறித்து இந்த காலை வேளையில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஒரு விசை ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோடு கூட பேசும் இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். சரி, முதல்ல என்ன அப்படின்னா, நேற்றைக்கு நெகேமியாவில தான் பார்த்தோம். இன்னைக்கு அதே நெகேமியாவில தான் நம்ம பார்க்க போறோம். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரத்துல பதிமூணு பதினாலுல வேதம் இப்படி சொல்கிறது, அவர் நீர் சீனாய் மலையிலிருந்து இறங்கி வானத்திலிருந்து அவர்களோட பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளையும் கற்பனைகளுமாகிய உண்மையான பிரமாணங்களையும் கொடுத்தீர். கட்டளைகளை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒண்ணுமே செய்யாம அவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லலை, எண்ணாது இருக்கிறேன்னு சொல்லலை. சில பிரமாணங்களை கட்டளைகளை சீனாய் மலையில் அவர் கொடுத்திருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உமது பரிசுத்த ஓய்வு நாளை அவர்களுக்கு தெரிய பண்ணி உமது தாசனாகிய மோசேயை கொண்டு அவர்களுக்கு கற்பனைகள் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கற்பித்தீர். ஓய்வு நாளை தெரியப்படுத்தி மறந்துடாதீங்க. சபையில நான் அடிக்கடி சொல்றேன், இதை காண்கிற ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒரு விசை சொல்கிறேன். சபைதான் பிரமாணங்களை கற்பனைகளை உங்களுக்கு போதிப்பது. சபையில தான் அந்தந்த வாரத்திற்குரிய மன்னா கொடுக்கப்படுகிறது. எனவே சபை ஓய்வு நாளை நீங்கள் அசட்டை பண்ணிவிடக்கூடாது.
இன்னைக்கு தானே லீவு, கொஞ்சம் அப்படியே நிம்மதியா தூங்கிட்டு மெதுவா போவோம். மூணு சர்வீஸ் இருக்குல்ல, சாயங்காலம் கூட போய்க்கிருவோம். நல்லது. உங்களுக்காக மூன்று ஆராதனையை கர்த்தர் நம்முடைய சபையில் கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லா சபைகள்லையும் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் ஒருவேளை இருக்கலாம். இல்லாமல் போனாலும் தூக்கத்தை விட்டு எழுந்து சரியான வேளையில் சபைக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டியது நமக்கு முக்கியம். அதனாலதான் பிரமாணங்களை கொடுத்து போதகர்களை ஏற்படுத்தி போதகர்கள் வழியாய் நல்ல கற்பனைகளை கட்டளைகளை உங்களுக்கு அவர் போதிக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக உணவையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். நல்லா கவனிங்க, இது லிட்டரலா இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அது ஏதோ ஆவிக்குரிய அர்த்தம் அல்ல. இதுல பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் வந்தது, அவர்கள் தாகத்திற்கு தண்ணீர் கண்மலையிலிருந்து புறப்பட பண்ணினார். ஏன் அப்படின்னா ஆணையிட்ட தேசத்திற்கு அவர்கள் கடந்து செல்ல வேண்டுமானால் நல்லா சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு உலக பிரகாரமான வாழ்க்கையில நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும்னா சரியான நேரத்துல சாப்பிடணும், நல்லா தண்ணி குடிக்கணும், சரியான நேரத்துக்கு தூங்கணும். எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒழுங்கு கிரமம் இருக்கிறதோ அப்படி போல நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒழுங்கும் கிரமமும் வேண்டும். எனவே தான் ஆண்டவர் சொல்றாரு, ஏன்னா நம்ம அந்த போக வேண்டிய இடங்களுக்கு போகணும், வேலைக்கு போகணும், மற்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் செய்யணும் அப்படின்னா உடம்புக்கு ஸ்ட்ரென்த் வேணும். அந்த ஸ்ட்ரென்த்துக்கான தேவையானவைகளை சரியான நேரத்தில் சரியான வேளையில் ஆண்டவர் சொல்றார், அப்பத்தையும் தண்ணீரை நான் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலகுவேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அப்ப என்ன அர்த்தம்? அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆனா நம்ம அதையும் சரியான வேளையில். அப்போ அடுத்து ஆண்டவர் வேதத்தில் அப்படி வாசிக்கிறோம், பிரமாணங்களை நமக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, நாம் நிலைத்து நிற்க கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிந்து அவருடைய காலம் நம்மை அவரிடத்தில் அழைத்து செல்கிற நாட்கள் வரைக்கும் நல்ல உணவு உண்டு, நல்ல தண்ணீர் குடித்து வாழ, நீடிய வாழ்வு வாழ அவர் செய்தார். ஆனா ஜனங்கள் என்ன பண்ணாங்களா, அவர்கள் பிதா எங்கள் பிதாக்களுடைய பிதாக்களாகிய அவர்களோ அகங்காரமாய் நடந்து தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி உம்முடைய கற்பனைகளுக்கு செவி கொடாதே போனார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்க மனதில்லை. ஏன்னா நல்லா உண்டு கொழுத்து நல்லா கும்முன்னு இருக்காங்க. அல்லேலூயா. எப்போதுமே ஒரு மனுஷனுக்கு பசி வந்துருச்சுன்னா தான் அவன் ஒழுங்கா வேலைக்கு போவான். பசி வந்தா தான் சர்ச்சுக்கு வருவான். மனிதனுடைய வாழ்வே இதுலதான் இருக்கு, உணவு தண்ணீர்ல தான் இருக்கு. அப்ப அதை அவரை நிறுத்தி வச்சா தான், ஆனா அவர் ஒழுங்கா அதை கொடுக்கும் போது நமக்கு ரொம்ப ஆமா தெனாவட்டு வந்துடும். அதனாலதான் அவர்கள் செவி கொடுக்க மனதில்லை. அவர்களிடத்தில் செய்த உம்முடைய அற்பங்களை அற்புதங்களை நினையாமல் போனார்கள். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை நம்முடைய ஆண்டவர் செய்திருக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நம்மை அவர் எவ்வளவு நன்மைகளால் நம்மை நிரப்பி, நம்முடைய பிள்ளைகளை நிரப்பி, நம்முடைய சந்ததியை ஆசீர்வதித்து வருகிறாரே. ஆனாலும் அவர்கள் அதை நினையாமல் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி அடிமைத்தனத்திற்கு திரும்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தி தாங்கள் நாங்க மறுபடியும் நாங்க கானான் தேசத்துக்கு நாங்களே போய்க்கிறோம், நீர் என்னையா என்று சொல்லுவதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம் கர்த்தருக்கு எதிர்த்து நின்று சபைக்கு ஒழுங்கா வராம வேலை வேலைன்னு வேலைக்கு ஓடி நாங்க எங்களுக்கு அதுதான் சுதந்திரமானது, நாங்க அப்படி பண்ணிக்கொள்வோம் என்று சொல்லி ஒருவேளை நாம் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இப்பொழுதும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் அவர்களை மன்னிக்கிற தேவனாக, அவர் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபை உள்ளவருமாகிய தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அல்லேலூயா. கைவிடாத தேவன், குற்றங்களை மன்னிக்கிற தேவன். எனவே தேவ ஜனமே, ஒரு விசை தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிப்பா. எப்ப மன்னிப்பாரு? குற்றங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுவதும் தான் மன்னிப்பாரு. ஆமா, பைபிள்ல நேற்று சொன்னோம், அறிக்கையில விட்டு விடுகிறவன் எவனோ அவன் வாழ்வடைவான். ரைட்டா? சரி, அதுக்கப்புறம் பதினெட்டாவது வசனத்துல அவர்கள் வார்க்க வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை தங்களுக்கு உண்டாக்கி இது உள்ள எகிப்து தேசத்துக்கு கொண்டு வந்த ஒரு தெய்வம் என்று சொல்லி கோபமுட்டத்தக்கதாக பெரிய அக்கிரமங்களை செய்தாலும் நீர் இப்ப நான் சொன்னபடி அங்கே மன உருக்கத்தின்படி அவர்களை கைவிடல. என்ன செஞ்சாராம்? பகலில் மேகஸ்தம்பமும் இரவில் அக்கினிஸ்தம்பமாயிருந்த அவர்களை வழி நடத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆவியானவர் அங்கே சொல்லப்படுகிறது விலகல அறிவை உணர்த்த உங்களுடைய நல்ல ஆவியை கட்டளையிட்டீர். எங்க போகணும், என்ன செய்யணும், ஆண்டவர் ஆவியானவரை நமக்கு கட்டளையிட்டார். ஆமா, மன்னாவை கொடுத்து தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்த தெய்வம் வழி நடத்துவதற்கு நல்ல ஆவியானவரை நமக்கு கொடுத்தார். நல்லா கவனிங்க, பிரமாணங்களை கொடுத்தாரு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வேணும், கண்டிப்பா நீங்க வரணும்னு சொன்னாரு. உணவு உடை கொடுத்தாரு, தண்ணீர் கொடுத்தாரு. குற்றங்களை எல்லாம் மன்னித்தவர் நம்மை கைவிடவில்லை. ஆவியானவரே நம்மை நடத்துகிறார். கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன், வேதத்தில் இப்படி நாற்பது வருஷமாய் வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவிடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பராமரித்து போஷித்து வழிநடத்துகிற கர்த்தர் உங்களுக்கு ஒன்றும் குறைவிடாதபடி எழுதி வச்சுக் கொள்ளுங்க. அவர் தம் மகிமையிலே உங்களை குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். நீங்க பயப்படாதீங்க, திகையாதீங்க. தேவ சமூகத்துல உங்களை ஒப்புக்கொள்ளுங்க. இப்படி செய்யும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்றைக்கு செய்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளை ஒப்பு கொடுப்போம். ஆனா அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது எல்லாம், அவர் சொல்றது, அவர் நம்மளை காணணும் கபடமில்லாத ஒரு உள்ளம். அல்லேலூயா. கபடமே இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, ஃப்ராட் தனம் இருக்கக்கூடாது, அக்கிரமம் இருக்கக்கூடாது, மற்றவங்களை வந்து குற்றப்படுத்தக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் விரும்புகிற வாழ்க்கை நீங்கள் நானும் வாழும்போது, நான் அடிக்கடி சொல்றது, கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம், கர்த்தர் விரும்புகிற உண்மை, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழும்போது அதுதான் கபடமில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை அவர் விரும்புகிற அந்த தேசத்திற்கு, பரலோக ராஜ்யத்திற்கு நிச்சயமாய் நம்மை அழைத்து செல்வார். இந்த நாளிலும் கர்த்தர் ஒருவேளை வந்தால் நம்மை அழைத்து செல்லுவார். எத்தனை பேர் இதற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? கண்களை மூடி ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே பிரமாணங்களை கொடுத்தீர், உணவு தண்ணீர் கொடுத்தீர், எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை கைவிடாமல் எங்கள் கூடவே வந்தீர். மாத்திரமல்ல, எங்களை உம்மை அறிந்து கொள்ளுகிற அறிவை எங்களுக்கு கொடுக்கும்படி பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்தீர். ஒன்றும் குறைபடாமல் இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களை நடத்திட்டு வர்றீங்கப்பா. நன்றி அப்பா. எங்கள் ஆவியில் கபடமில்லாதபடிக்கு ஆண்டவரே உம்மையே நாங்கள் பணிந்து கொள்ள, உம்மையே சேவிக்க, உமக்கு நன்றி சொல்ல, நன்றி எதிர்ள்ளவர்களாயிருக்கு வாழ இந்த நாளில் ஒருவேளை உங்க வருகை இருக்குமே ஆனால் எங்களை உம்மோடு கூட, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் சபையும் சபை மக்களையும், ஏன் எங்கள் தேசத்தை, ஏன் உலகம் முழுவதையும் உம்மிடையில் சேர்த்துக் கொள்ளும். ஒருவர் கூட இயேசுவை அறியாமல் இந்த நாள் மரிக்கக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும், நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.